Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சண்டே அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி எங்கள் வீட்டில் எடுத்த நான்வெஜ் ரெசிபி தான் உங்களோட வீடியோவாக நான் ஷேர் பண்ணுறேன். நான்வெஜ் என்ன எடுத்திருந்தோம்னு பார்த்திங்கன்னா, மீனும் பாறை மீனும் இறாலும் தாங்க எடுத்திருந்தோம். ரெண்டுமே அரை அரை கிலோ தான் எடுத்திருந்தோம். இறால் ஃபஸ்ட்டு எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்த்துடலாங்க. ஒரு இறால் எடுத்துகிட்டு அது பின்பக்கம் பார்த்திங்கன்னா முதுகில் இந்த மாதிரி கீறல் போட்டோன்னா பின்னாடி இதோட கழிவு இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கருப்பாக தெரியுது பார்த்திங்கன்னா இதுதான் கழிவு. இதை வந்து நம்ம நைஸாக எடுத்துக்கலாம். பின்னாடி இது மாதிரி கீறல் போட்டு எல்லா இறால்லையும் நம்ம எடுத்துக்கலாங்க. இது மீனில் கழிவு குடல் பகுதி இருக்கிற மாதிரி இது இறாலில் இதுக்கு கழிவு பகுதி இருக்கும். ஸோ அதை நம்ம சுத்தமாக எடுத்து க்ளீன் பண்ணிட்டு தான் குக் பண்ணணும். இல்லைன்னா இது டேஸ்ட்டே இருக்காது. இறால் நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். ஸோ நம்ம இந்த இறால் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி கீறல் போட்டு இந்த கழிவை மட்டும் நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இறால் பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்தாச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மீன்லேயுமே எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. மீனில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருப்பு கலர் ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா உறைஞ்சி போயிருக்கும். அதை இந்த மாதிரி கைட்டை க்ளீன் பண்ணிவிடுங்க. கைட்டை வரலாட்டி பார்த்திங்கன்னா க நைஃப் வச்சு கத்தி வச்சு பார்த்திங்கன்னா உள்ளே நல்லா எடுத்து விட்டிங்கன்னா அந்த ரத்தம்லாம் நல்லா வந்துடும். கட்டியாக ரத்தம் உறைஞ்சிருக்கும். ஸோ அந்த ரத்தம்லாம் வந்துடும். நான் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி இன்னும் கழுவ ஆரம்பிக்கவே இல்லை. கைட்டை வந்து கை பார்த்து தான் வச்சுருக்கேன். இறாலையும் மீனையும் பார்த்திங்கன்னா கை பார்த்து தான் வச்சுருக்கேன். நான் இன்னும் தண்ணி ஊற்றியே கழுவலை. கத்திரிக்கோலும் கத்தி வச்சு தான் பார்த்திங்கன்னா கை பார்த்துருக்கேன். கடையில் பார்த்திங்கன்னா சரியாக சைடில் வெட்டி தரமாட்டாங்க. அதனால் நம்ம க கத்திரிக்கோல் வச்சு சைட்லலாம் வெட்டிக்கலாம். மீ இறாலில் பார்த்திங்கன்னா இந்த கழிவும், கை பார்த்ததில் மீனில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கழிவு இருந்தது. ஸோ நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு நான் அடுத்து என்ன பண்ணதுன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இறாலையும் மீனையும் பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு பார்த்திங்கன்னா கல் உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா நம்ம கைட்டை நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்பூன் அளவு நான் கல் உப்பும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் ரெண்டுக்குமே பார்த்திங்கன்னா மஞ்சத்தூளும் சேர்த்து ரெண்டையுமே நல்லா கையில்ட்ட நல்லா பிசைஞ்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறாங்க. நான் பார்த்திங்கன்னா உப்பு மஞ்சத்தூள் போட்டிருந்த பாத்திரத்தில் இறாலை சேர்த்துட்டேன். இறாலை இந்த அளவுக்கு நல்லா பிரட்டி பிரட்டி நல்லா கழுவிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மஞ்சத்தூளும் உப்புலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா மீனையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரெண்டு தடவை மூணு தடவை நல்லா தண்ணி ஊற்றி அலசிக்கிடணுங்க. ஸோ நல்லா கழுவிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவையில் நீச்சி சுமல் எதுவுமே இருக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. மீன் இறால் நண்டு வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. நான் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு தண்ணி வச்சு நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. ரெண்டையுமே மீனையும் சரி இறாலையுமே சரி நல்லா கழுவி எடுத்துட்டேன். இறாலுக்கு பார்த்திங்கன்னா முதல்ல பார்த்திங்கன்னா மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு பெரட்டி வச்சுக்கிட்டோன்னா இறாலில் அந்த மசாலாலாம் பிடிச்சி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இல்லை இறால் எப்போவுமே போட்டால் ஒயிட் கலரில் இருக்கும். அதுக்காண்டி தான் நான் இந்த மாதிரி கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சமாக மிளகாத்தூளும் சேர்த்து நான் பெரட்டி எடுத்துக்கிறேன். இப்போ மீனுக்கு பார்த்திங்கன்னா பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்துடலாம். மா ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டுக்கிறேன். வீட்டு மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு வீட்டு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நான் அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறேங்க.
உங்கள் சுவைக்கு ஏற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தேவைப்பட்டால் ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் இதில் பார்த்திங்கன்னா லெமன் எதுவும் சேர்க்கல, வெறும் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். வாசனைக்காண்டி கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். மீனில் மட்டும் நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மீனை பெரட்டி நம்ம ஊற வச்சுக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் மீனை வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் இதை நல்லா உங்கள்கிட்ட பெரட்டிட்டு காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இறால் லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஓரமாக இருந்தாலே போதும். ஸோ மீனை நல்லா பெரட்டியாச்சு. இறாலில் பார்த்திங்கன்னா அந்த மிளகாய்த்தூளும் மஞ்சத்தூளும் நல்லா பிடிச்சி வந்திருக்கு. மீன்லேயும் நல்லா ம மசாலாலாம் நல்லா பிடிச்சி பெரட்டியாச்சு. இப்போ மீனை பார்த்திங்கன்னா மூடி வச்சுருவோம். மீன் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஊறட்டுங்க. இப்போ இறால் பார்த்திங்கன்னா அப்படி ஊற தேவையில்லை. இப்போ உடனே நம்ம இறால் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. வாங்க இறால் பண்ணுறது எப்படின்னு பார்த்துடலாம். இறால் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் வச்சு அதில் நான் கொஞ்சமாக ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் காயவும் நான் கடுகு உளுந்து சேர்த்துக்கிறேங்க. கடுகு உளுந்து சேர்த்தோன்னே நான் ஒரே ஒரு வெங்காயம் தான் சேர்த்துட்டுக்கிறேன். ஏன்னா அரை கிலோ அளவு இறால் தான். இறால் பொரிச்சா வறுத்தா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்கும். ஸோ ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்குறேன். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு சின்ன சைஸ் தக்காளி தான் சேர்க்கணும். தக்காளி வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது. தக்காளி வந்து அதிகமாக சேர்த்தா அது ஒரு மாதிரி புளிப்பாக இருக்கும். ஸோ நல்லா இருக்காது. ரொம்ப சின்ன தக்காளியாக சேர்த்துக்கணுங்க. ஒரு தக்காளி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே ஒரு அரை ஸ்பூன் அளவு இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம குக் பண்ணிக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க தேவையில்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகணும். அதுக்காண்டி பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நம்ம குக் பண்ணிக்கலாம். தக்காளியும் நல்லா வெந்து வரணும். தக்காளி வெங்காயம் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நான் பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம இறாலை சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்து இறால் சேர்த்து வச்சுருந்தோம். ஸோ அந்த இறாலை இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இறால் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இறால்ல இருந்தே பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு வரும். ஸோ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி குக் பண்ணிக்கலாங்க. இறால்லேருந்து தண்ணி விட்டு வரும். இறாலில் தண்ணியே சேர்க்கக்கூடாது. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு வந்திருக்குது. ஸோ தண்ணி சேர்க்கவே தேவையில்லை. தேவைப்பட்டால் ஒரு கால் டம்ளர் ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தண்ணியே சேர்க்காம இந்த மாதிரி நம்ம குக் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வாசனைக்காண்டி கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி இது ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் குக் பண்ணாலே போதும், நல்லா குக் ஆகிடும். இறாலுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கோம். இப்போ நான் என்ன மசாலா தே சேர்த்துருக்கேன்னு பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி சேர்த்துட்டுக்கிறேன். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு ஒருக்கா ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இறாலில் பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துடுச்சு. இப்போ நான் உங்கள்கிட்ட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இறால் சூப்பராக வெந்துருச்சு.
அவ்வளோதாங்க, நம்மளோட இறால் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் அவ்வளோதான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். அவ்வளோதான், மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம மீன் பொரிக்க ஆரம்பிச்சிடலாங்க. மீன் பொரிக்கிறது பார்த்திங்கன்னா நான் தோசைக்கல்லில் தான் மீன் பொரிக்க போகிறேன். நீங்கள் தோசைக்கல்லே பொ பொரிக்கிறது தான் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா வடைச்சட்டியில் பார்த்திங்கன்னா கடாயில் அதிகமாக எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகும். ஸோ அது நான்வெஜ்ஜுக்கு மட்டும்தான் சமைக்க முடியும். அந்த எண்ணெய் ஒரு தடவை ரெண்டு தடவை தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி தோசைக்கல்லே பார்த்திங்கன்னா மீன் பொரிச்சிடலாம். நம்ம மசாலா தடவுன மீனை பார்த்திங்கன்னா தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றி வச்சுட்டுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்திங்கன்னா இந்த பக்கம் வேகட்டும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணால் போதும். அவ்வளோதான், மீன் சிம்பிளாக ரெடி ஆகிடுங்க.
ஒரு சைடு குக் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் நான் மாற்றி போட்டேன். மாற்றி போட்டு ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மீன் பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா மீனை நம்ம எடுத்துடலாங்க. மீனை எடுத்துகிட்டு மறுபடியும் பேலன்ஸ் இருக்கிற மீனையும் பொரித்து எடுத்துக்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மீனை தோசைக்கல் ஓரங்களில் உரமாக வச்சுக்கிட்டு பேலன்ஸ் இருக்கிற மீனையும் பார்த்திங்கன்னா பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்காண்டி மசாலா தடவுன மீனை நான் தோசைக்கல்லில் வச்சுக்கிறேங்க. ஃபுல்லாகவே வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் லைட்டாக சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் எண்ணெய் இருக்குது. ஸோ லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சும்மா ரெண்டு சொட்டு அளவு சுற்றி எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா மீன் இந்த பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் பரட்டி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே குக் ஆகினா அவ்வளோதான், நம்ம மீன் ரெடி ஆகிடும். இப்போ தோசைக்கல்லில் சுற்றி உள்ள வெந்த மீன்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். மீன் பார்த்திங்கன்னா பரட்டி போட்டேன். பரட்டி போட்டுமே பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடுச்சு மீன். இந்த மாதிரி தோசைக்கல்லில் உங்களுக்கு மீன் பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா எண்ணெய் நிறையா வேஸ்ட் ஆகாது. அதனால் தோசைக்கல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். மசாலாவும் உதிராது. மீன் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன துண்டு ஸ்லைஸாக போட்டு வாங்கிட்டுக்கிறோம். அதனால் மீன் சீக்கிரமே குக் ஆகிடும். நீங்கள் பெரிய ஸ்லைஸாக போட்டு வாங்கினீங்கன்னா அது குக் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்து மீனை நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் தான் பார்த்திங்கன்னா ஸ்லைஸ் போட்டு வாங்கிட்டுக்கிறேன். ஸோ மீன் குக் ஆனோடனே அவ்வளோதாங்க, வேறு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிடலாம். மீன் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த மீனை பார்த்திங்கன்னா தோ ஓரமாக தோசைக்கல்ல எடுத்து வச்சிடலாம். தோசைக்கல்ல உள்ள சூடு ஆறுனதுக்கப்புறம் அந்த மீனை நம்ம தட்டில் எடுத்து வச்சிடலாங்க. தோசைக்கல்ல எதுக்கு இப்படி ஓரமாக எடுத்து வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா மீனில் பார்த்திங்கன்னா நிறைய எண்ணெய் இருக்கும். ஸோ எண்ணெய் இருந்தால் அப்படியே ஃபில்டர் ஆகி மறுபடியும் தோசைக்கல்லே போயிடும். அதுக்காண்டி இந்த மாதிரி ஓரமாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா மீன் நல்லா எண்ணெய் இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்காண்டி தான் நான் இப்போ தோசைக்கல்லில் ஓரமாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்து நம்ம மீன் குழம்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. மீன் குழம்பு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே சின்ன வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நான் தோல் மட்டும் உரித்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். வெள்ளைப்பூடையும் அப்படி தான் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு தோலோடு வச்சுருக்கிறேன். ரெண்டையுமே சேர்த்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும். ஸோ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி இதையுமே சேர்த்து நல்லா நம்ம குக் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கிடலாம். தக்காளி வெங்காயமும் சேர்ந்து பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ காரத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு வரமிளகாய் நான் சேர்த்துடுக்கிறேன். எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போது தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்காண்டி கொஞ்சமாக ரெண்டு கல் அளவு மட்டும் உப்பு சேர்த்துடுக்கிறேன். உப்பு சேர்த்தா சீக்கிரமாக தக்காளி வெங்காயம் வெந்து வந்துடும். அதுக்காண்டி நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கிறேன். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வெந்தோடனே நான் ரெண்டு டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா மீன் மசாலா, கடையில் விற்கிற மீன் மசாலா தான். கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நான் உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா எல்லாம் சேர்த்தோடனே பார்த்திங்கன்னா மசாலா தீஞ்சு போயிடும் ஹை ஃப்ளேமில் இருந்தால். ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இது ஆறவும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வந்துக்கலாங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல தண்ணி சேர்த்துட்டா பார்த்திங்கன்னா அரைப்படாது. அதுக்காண்டி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் இந்த அளவுக்கு அரைப்பட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை வந்து மிக்ஸ் பண்ணி அப்படியே நம்ம மிக்சி சாரில் சேர்த்து இதை ஒரு மூடி போட்டு மூடி மறுபடியும் நல்லா ப்ளைன் பேஸ்ட்டாக அரைக்க தண்ணியும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா ப்ளைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அவ்வளோதான், அரைச்சாச்சு. இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவு, சின்ன குழிக்கரண்டி அளவு பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்துட்டுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சோடனே அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பித்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம பத்து இருபது போல் ஒரு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா வெந்தயம் சேர்த்து செய்யும்போது தான் நல்லா வாசமாக மணமாக இருக்கும். வெந்தயமும் கூட சேர்ந்து நல்லா பொரிஞ்சோடனே பார்த்திங்கன்னா மறுபடியும் தாளிப்புக்காண்டி கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயத்தை ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கணுங்க. வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சா மசாலாவை சேர்த்துக்கலாங்க. மசாலாவை சேர்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சமாக இதில் அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. நான் மிக்சி ஜார்லேயே பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து அதை குழம்பு கூட சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணி குக் ஆகட்டும். நல்லா குக் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு லெமன் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கிறேங்க. நல்லா கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கிறேன். நான் குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு லெமன் சைஸ் அளவு புளி சேர்த்துருந்தேன். அதையுமே அந்த புளி கரைச்சலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி நல்லா நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். புளிக்கரைச்சலோட ராஸ்மல், அந்த மசாலாவோட ராஸ்மல் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சாலே போதும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
குழம்பு கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்னஸாக இருந்தது. ஸோ நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிடும். கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நல்லா மீன் துண்டுகளை நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் பெருசாக எதுவும் மீன் துண்டு சேர்க்கல, என்ன கம்மியான அளவு தான் மீன் எடுத்திருந்தேன்.
அதனால் ஒரு நாலு பீஸ் மட்டும் வேஸ்ட்டான பீஸ், பொரிக்க முடியாத பீஸை வச்சு தான் நான் குழம்பு வைக்கிறேன். ஸோ சண்டே ஒரு நாள் சாப்பிட்றதுக்காண்டி கம்மியான அளவு வச்சு நான் குழம்பு வச்சு எடுத்துக்கிறேங்க.
மண்டையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா மீன் துண்டுகளை சேர்த்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்திங்கன்னா மீனில் உப்பு பிடிச்சிருக்கும். அதனால் எப்போவுமே பார்த்திங்கன்னா மீன் துண்டுகளை சேர்த்ததுக்கப்புறம் உப்பு சேருங்க. இப்போ கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே க காரத்துக்கு பார்த்திங்கன்னா வரமிளகாய் நம்ம அரைச்சி சேர்த்துருக்குறோம்.
அதனால மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் எதுவுமே சேர்க்கல. வெறும் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு அவ்வளோதாங்க சேர்த்துட்டுருக்கிறேன். இது சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு வரட்டுங்க. மூடி போட்டு மூடி ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த மண்டை வேகிற வரைக்குமே நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். மூடி போட்டு மூடினதுக்கப்புறம் நல்லா குக் ஆகிடுச்சு. நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், நம்ம அடுப்பை கு ஆஃப் பண்ணிடலாங்க. குழம்பு சூப்பராக மீன் மண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க.
இந்த வாரம் சண்டே எங்கள் வீட்டில் இதாங்க நான்வெஜ் ரெசிபி, சூப்பரான ரெசிபி. நீங்களும் இந்த நான்வெஜ் ரெசிபியை செய்கிறதா இருந்தால் நான் சொன்ன அளவுகளோட நான் சொன்ன மசாலாவோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்தேன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, thank you.